வணக்கம். பாகம் 4, மகரம் முதல் மீனராசி வரைக்குமானவை. மகர ராசி அன்பர்களே, தலைவலி, வேதனை, வயிற்றில் வலி, வேதனை, எப்பொழுதும் சோம்பலாகவே இருப்பது, மனதில் கவலை, துக்கம், உஷ்ண ரீதியிலான உபாதை, பயம், பங்காளிகளால் சண்டை, உறவினர்கள் பகைவர்களாவார்கள், பண நஷ்டம், செலவு, உறவினர் வகையில் சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்ய முயற்சி செய்யலாம், பெண்களால் கலகம், குழப்பம் வர வாய்ப்பு, நண்பர்கள் பிரிய நேரலாம், அரசு வகையில் ஆதரவு கிடைக்கும், வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரம் அதிகமாகும் அல்லது கிடைக்கும், பங்கு வர்த்தகத்தில் நல்ல லாபம் கிட்டும், தொழில் புரிவோருக்கு அல்லது வர்த்தகர்களுக்கு நல்ல மாதம் இது. நகைக்கடை வைத்திருப்போர், ரத்ன வியாபாரம் செய்வோருக்கு நல்ல மாதம் இது. சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் அதாவது அலுவலக ரீதியாக நடக்க வாய்ப்பு. சிலருக்கு கண்ணில் வலி வேதனை இருக்கும். கணவர் அல்லது மனைவிக்கு உடல் உபாதை இருக்கும். உறவினர் இழப்பு, இடப்பெயர்ச்சி இவை இருக்க வாய்ப்பு. தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. இவை மகர ராசி அன்பர்களுக்கானவை. கும்பராசி நேயர்களே, அரசு வகையில் ஆதரவு, சன்மானம், புதிய வீடுகள், மனைகள் வாங்குவது, குடும்பத்தில் திருமண போன்ற சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்பு. அனைத்து காரியங்களும் சுலபமாக நடக்கும். உடல் உபாதை, குடும்பத்தில் உள்ளவர்களிடம் மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு இருக்க வாய்ப்பு. தாயாரின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படலாம். கணவன் அல்லது மனைவியின் உடல்நிலை பாதிப்படையும். சகோதரருக்கு வியாதிப்படுத்தும். மனதில் உற்சாகம் இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். சிலருக்கு வீண் வம்பு வழக்கு வந்து சேரும். கண்ணில் வலி வேதனை ஏற்பட வாய்ப்பு. சிலருக்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ள நேரும். பேச்சில் கவனம் தேவை. தேவையில்லாமல் சண்டை போட வேண்டி வரும். சிலர் வாகனம் வாங்குவர். சிலர் வீடு கட்ட முயற்சி செய்வர். சிலருக்கு நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். சிலருக்கு புத்தி கூர்மையால் சிரமங்களிலிருந்து சிக்கல்களிலிருந்து தப்பித்து கொள்வர். சிலருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு, சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு. இவை அனைத்தும் கும்பராசி அன்பர்களுக்கானவை. மீனராசி அன்பர்களே, சுகமான மாதம் இது. ஆசிரியர்களுக்கு நல்ல மாதம் இது. கல்வி நிலையங்களில், நிறுவனங்களில் அரசு வழி மூலம் அரசு வகையில் இடம் கிடைத்தல், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, குடும்பத்தில் நிம்மதி, சங்கீத துறையில் உள்ளோருக்கு உகந்த மாதம் இது. ஒரு விதமான சோம்பல், அலுப்பு மிகுதியாக இருக்கும். எதையும் தள்ளி போடும் சூழல் ஏற்படும். சிலருக்கு திருமணம் நிச்சயமாகும். சிலருக்கு கோபம் கொப்பளிக்கும், அடக்கிக் கொள்ளவும். மற்றவர்களை அடக்கி ஆளும் சக்தி பிறக்கும். இடப்பெயர்ச்சி உண்டு. உறவினர்களிடம் கருத்து மோதல், சண்டை ஏற்பட வாய்ப்பு. எண்ணிய காரியங்கள் முடிக்க முடியும். பங்கு வர்த்தகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இருக்கும், வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு குடும்பத்தில் துக்கம், மன உளைச்சல், வியாதிப்படுத்தும். சிலர் கேளிக்கை கொண்டாட்டமாய் இந்த மாதத்தை நகர்த்துவர். சிலர் அதாவது நடனமாடக்கூடிய நாட்டியமாடும் பெண்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வண்டி வாகனம் விபத்து போன்றவை ஏற்பட வாய்ப்பு. மனதில் துக்கம், தாயாரின் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு. உறவினர்களுடன் பகை ஏற்படலாம். உறவினர் புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய நிலை உருவாகும். இவையெல்லாம் மீனராசி அன்பர்களுக்கானவை. பொதுவாகவே இந்த மாதம் அனைத்து ராசியினருக்கும் சற்று சிரமங்கள் கூடுதலாக இருப்பதால் அனைவரும் அவரவர்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் சிவன் அல்லது விஷ்ணு பிரார்த்தனை செய்வதன் மூலம் இந்த மாதத்தை கடந்து போகலாம். நன்றி, வணக்கம்.